ஆஸ்திரேலிய தினத்தை முன்னிட்டு இலங்கை உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த பலருக்கு பிரதமர் அவர்களால் ஆஸ்திரேலிய குடியுரிமை அங்கீகரித்து வழங்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியா முழுவதும் ஆஸ்திரேலிய தினத்தை கொண்டாடவும் பலருக்கு ஆஸ்திரேலிய குடியுரிமை வழங்கவும் 280க்கும் அதிகமான நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. Ilangai, India, Brazil, France, Germany, Nigeria, Philippines, தென் அமெரிக்கா, அமெரிக்கா மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு இவ்வாறு ஆஸ்திரேலிய குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கேன்பராவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட ஆஸ்திரேலிய பிரதமர் ஆஸ்திரேலிய குடியுரிமை பெற்றுக் கொண்டவர்களுக்கு ஆஸ்திரேலிய தினம் முக்கிய நாளாக மாறியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.